பா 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 பா. டான் தமிழ் நெஞ்சங்கள் வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன். ரெண்டு எங்கே நிற்கிறோம்டா உடும்புறா இல்லை. அப்போ இன்றைக்கு நான் வழிப்போக்கனில் பார்க்க போகிறது வந்து உடும்புறா இருக்கிற ஆட்டு பண்ணை தான். அப்போ ஆடு வடியாக சாப்பிட பிடிக்கும் எங்களுக்கு, ஆடை வளர்க்க பிடிக்கும், ஆடுங்கிற வாழ்வியோட மிங்கிலான ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கு ஆட்டு பண்ணையை போகிறோம். ஆடு வளர்ப்பு, ஆடு சம்பந்தமான முழு விவரத்தையும் உங்களுக்கு இந்த வழிப்போக்கனில் தருவேன். வாங்க போகலாம். இந்த இடம் வந்து ஒரு வீடு ஒன்று, ஒரு பழைய வீடு ஒன்றும் அதுக்கு அங்கால ஒரு காணி ஒன்றையும் வச்சு ஃபுல்லாக தாரங்கள் கொட்டிகள் அடித்து ஆடு பராமரிக்கக்கூடிய ஃபுல் இடமாக செஞ்சுக்கிறார். ஒரு பெரிய ஒரு இடம் ஒன்று தான். நான் அந்த இடங்களை உங்களுக்கு காண்பிக்கிறேன். அதோட இது இந்த உரிமையாளரை நாங்கள் சந்தித்து கதைப்போம். ஒரு தகவலையும் ஃபுல்லாக பண்ணலாம். ஃபுல்லாக ஆடு மட்டும் இல்லாமல் புறா இருக்குது, கோழி இருக்குது, அதே நேரம் நாய்க்குட்டிகள், நாய்கள் எல்லாம் நிறைய செல்ல பிராணிகள், நிறைய விலங்குகள் இங்கே இருக்குது. ஒரு வித்தியாசமான இடமாக தான் இந்த இடம் இருக்குது. இங்கே நான் நினைக்கிறேன் அண்ணளவாக ஒரு 40க்கு மேற்பட்ட ஆடுகள் இருக்கும் என்று சொல்லி அந்த ஆடுகளில் வந்து அவ்வளோ நீட்டாக கவனிக்கப்படுது. வாங்க உள்ளே எல்லாம் போய் உங்களுக்கு ஃபுல்லாக காண்பிக்கிறேன். வாங்க பயணிக்கலாம். ஓகே, நாங்கள் இப்போ யாரோட நிற்கிறோம்னா இந்த ஆட்டு பண்ணைன்ற உரிமையாளர் அவரோட நிற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
உங்கள் சம்மந்தமாக சிறிய அறிமுகம் உங்களோட பார்வையாளருக்கு.
நான் உரும்புராயை சேர்ந்த, நான் உரும்பிராய் மேற்கில் உரும்பிராய் சந்திக்கிட்டு இருக்கிறேன். நான் என் பேர் ரோயிஸ். நான் இந்த ஆட்டு பண்ணையை 30 வருஷத்துக்கு மேலே நடத்தி கொண்டிருக்கேன்.
ஓகே, 30 வருஷத்துக்கு மேலே நடத்துறீங்களானே.
ஓ,
இந்த ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கிறது இல்லாட்டி இந்த ஆடு வளர்ப்பில் இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எப்போ வந்தது?
எனக்கு இது வந்து 12 வயதில் இந்த ஆட்டின் இன்ட்ரெஸ்ட் வந்தது. காரணம் என்னென்னா, எங்களுடைய அப்பா அந்த தகப்பன் ஒரு பிரின்சிபல், அவரும் உரும்புராயை சேர்ந்தவர் தான். அவருக்கு இந்த ஆடுகள் மாடுகள் இந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதே இது எங்களுடைய அப்பாவுக்கு இருந்தது. அப்போ அப்பா களுத்துறையில் ரபேஷ் சுப்புனா இருந்தவர். அப்போ இருக்க நாங்கள் டவுனுக்கு ஜப்னா சென்ட்ரல் காலேஜ் தான் படிச்சினாங்க. அப்போ எங்களுக்கு இந்த 12 வயதுலேயே இந்த ஆசை தொடங்கிட்டு.
12 வயசுல.
அப்போ தொடங்கின அப்புறம் நாங்கள் 12 வயதில் ட்ரெயினுக்கு முந்தி களுத்துறை சவுத்துக்கு 11 ரூபா ட்ரெயின் டிக்கெட்.
11.
அதுக்கு 11 ரூபா ட்ரெயின் டிக்கெட்டுக்கே நாங்கள் ஆடுகள் ஏற்றினாங்க. ஆடுகள் மாடுகள் எல்லாம் வேகன் புக் பண்ணி 150 ரூபா ஒரு வேகன் புக் பண்ணுறது அதில் கூட மாற்றி ஏற்றினாங்க.
ஓ,
என்னென்னு சொன்னால் எங்களுக்கு படிக்கிற நாளையில் அந்த படிப்பின் ஆர்வத்தை விட இதெல்லாம் எங்களுக்கு ஆர்வம் கூடணும்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அந்த
அப்போ அந்த நேரங்களில் ஆட்டுன்ற விலை என்னவா இருந்தது?
அப்போது ஒரு ஆடு நல்ல ஒரு துற மாடு வேண்டுண்டா 25 ரூபா, 25 ரூபா.
25 ரூபா. இப்போ
இப்போ துற மாடு வேண்டுண்டாலே ஒரு மறி ஆடு 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே.
25 ரூபாலேருந்து 2 லட்சம் ரூபா.
இப்போ 2 லட்சம் ரூபா என்னென்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஒரு ரூபாய் பான் 5 ரூபாய் இருந்தது, இன்றைக்கு 160 ரூபாய்க்கு வந்துட்டுது.
ஓ ஓ
அப்போ அந்த நேரத்தில் இப்போ அந்த பெறுமதியிலும் கூட சாப்பாடும் இப்போ பயங்கரமாக கூடிப்படுது.
ஓகே. அந்த அந்த சொல்லுங்க.
மற்றது இப்போ இன்றைக்கு ஒரு அப்படி முந்தின் இருந்த மாதிரி ஆடுகள் எல்லாம் அடிபட்டு இப்போ எல்லாரும் தெரியாது படித்து வெளிநாட்டுக்கு போனவே அப்படி என்ன இப்போ இங்கே இதெல்லாம் விட்டுட்டு வெளியால் போன ஆட்களும் கிணாக்கள் இருக்கணும்.
ஓ
மற்ற சிலாக்களுக்கு இப்போ இந்த ஆடு வளர்க்குற ஒரு இப்படி ஆடு வளர்க்குறேன்னா சிலாக்களுக்கு ஒரு ஒரு மனதுக்கு ஒரு கௌரவ குறைவாகவும் இருக்கலாம்.
ஓ
காரணம் என்னென்றால் தாங்கள் இந்த ஆடு சிலாக்கள் இந்த இங்கே உழைச்சி வெளியால் போய் பிள்ளைகளை உழைக்க தொடங்கணும்னா நாங்கள் இந்த ஆடு வளர்த்தா எங்களுக்கு ஒரு கௌரவ குறை வந்து அவை அப்படி நினைக்கணும். வாழ்க்கையில் அப்படி கௌரவ குறை கடைசி வரை நினைக்கல. அது என்னென்னு சொன்னால் இந்த இப்படி ஆடு வளர்த்து இந்த ஆட்டால் உயர்ந்த மனுஷன் எத்தனையோ பேர் இருக்கணும்.
ஓ அப்போ என்னென்றால் இப்போ நீங்கள் உங்களோட அப்பா ஆடு வளர்த்துன்னு சொன்னீங்க.
ஆவா ஓ வேற வேற பிறகு எந்த பரம்பரைக்கு தான் இந்த பிள்ளை எந்த 2 ஆம்பளை பிள்ளைகள் இருக்கிற 2 ஆம்பளை பிள்ளைகளுக்கும் இதில் இன்ட்ரெஸ்டே இல்லை.
அப்புறம் ஒரு ஒரு பரம்பரை பரம்பரையாக ஆடு வளர்த்துன்னு ஒரு உங்களை அடுத்தது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகே, உங்களுக்கு பாருங்க, நீங்கள் 30 வருஷத்துக்கு முதல்ல ஆரம்பிச்சீங்க. அதுக்கப்புறம் எப்படி வளர்ந்து வளர்ந்து இந்த நிலைக்கு வந்த நீங்கள்?
அது தம்பி 30 நாங்கள் இடம்பெயர்ந்து 97ஆம் ஆண்டு இடம்பெயர்ந்து வந்து ஒரு மறையாடு வேண்டுன்னா 97ஆம் ஆண்டு மே மாதம் 15 ஒரு மறையாட்டை வச்சு தான் தம்பி இவ்வளோ ஆடு பெருக்குன்னா.
ஓ, ஒரு மாதிரி
அப்போ அது என்ன காரணம் என்று சொன்னா தம்பி, எனக்கு சுயமாகவே ஒரு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நான் அனுபவம் உள்ளன. அப்போ எனக்கு அதுண்ட பாத்திரம் என்ன மாதிரி செய்யலாம்னு தெரிஞ்சு அவங்க ஒரு மறையாட்டை வச்சு தான் அதில் குட்டி போட்டு போட்டு தான் நீங்கள் இன்றைக்கு இந்த ப்ரோக்ராமை செய்கிறது பார்க்குற ஆடு பார்க்காத ஆடு அவ்வளோ வருஷங்கள் கடந்து வந்துட்டானே.
ம் ம்
அப்போ நல்ல நல்ல இனங்கள் எல்லாம் இருந்தது எங்கள்கிட்ட. அப்புறம் இன்றைக்கும் யாழ்ப்பாணத்தில் பேர் சொல்லக்கூடிய ப்ரீடை உண்டு பண்ணி வச்சிருந்தேன்.
ஓ, இப்போ என்னென்ன என்ன ஆடு ஐயா இப்போ இருக்குங்க?
என்னை பொறுத்தவரையில் யாழ்ப்பாணத்தில் தம்பி ஜமுனா பாரி ஒன்று, காமோரி அது இங்கிலீஷில் கொமோரின்றது, மற்றது சனான், மற்றது இன்னும் ஒரு ஆடு இருக்குது அங்கிலோனிவியன்னா அந்த ஆடு இப்போ அழிபட்டு போயிட்டுது.
ஓகே, கொம்பரு. ஓகே,
அப்போ குறைவு.
ஓகே. இப்போ முதல்ல இருந்த ஆடுதும் அழிபட்ட ஆடும் இருக்கா? அப்போ இந்த இனத்து தானே வேறு ஆடு முதல்ல இருந்த ஆடு இப்போ இல்லையா?
இல்லை இல்லை, அப்போ இல்லை. அப்போ இந்த ஆடுகள்லாம் வந்து எனக்கு வந்த ஆடுகள் இல்லை.
ஓகே. இப்போ நீங்கள் இங்கே ஆடு விற்பனை செய்கிறதா இல்லாட்டி என்ன மாதிரி?
அப்போ நான் இந்த தம்பி இந்த ஆடை வச்சு சின்னப்படுத்தி கொடுக்குறது.
ஓகே.
இப்போ நிறைய ஆடுகள் கொண்டாடுவீங்கன்னா சில ஆட்கள் உடனே சின்னப்படுத்தி கொண்டு வர ஆட்களும் இருக்குது. சில ஆட்கள் தங்களுக்கு கட்டி வச்சு சின்னப்படுத்தி தரத்துக்கும் இருக்காங்க. அதுக்கு என்னென்னா நம்பிக்கையாக நாங்கள் இதை செய்து கொடுக்குறோம்ன்றது தான் நிறைய யாழ்ப்பாணத்து மக்கள் என்ன விரும்புகிறது. காரணம் என்றால் சறுக்காமல் ஒரு ஆட்டை கட்டி 10 நாளாகும், 15 நாளாகும், ஒரு மாதமும் ஆகும். அப்போ அது வரைக்கும் நாங்கள் சாப்பாடெல்லாம் போட்டால் அதுக்காக நாங்கள் ஒரு பெரிய சார்ஜ் பண்ணுறதும் இல்லை. ஒரு குறைய இது அன்றைக்கு ஒரு நாங்கள் ஒரு வைத்திய செலவுக்கு போனால் இத்தனை லட்சத்தை கட்டுறோம்.
ம் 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 ம்
ஆனால் அந்த லட்சத்தை விட இந்த லட்சத்துக்கு குறைவாக இதுக்கு செய்கிறோம்.
ஆமாம். இப்போ நீங்கள் ஆடு விற்பனை செய்கிறதுல தானே, அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு பெருமையான காசு, அந்த ஒரு காசுக்காக இந்த ஆட்டை தாங்கன்னா என்ன செய்யணும்?
அதனால் நான் இந்த லட்சியத்தை விட்டு கடைசி வரையும் இறங்க மாட்டேன். என்னென்னு சொன்னால் நான் ஒரு சின்ன வயதுலேருந்தே லட்சியத்தை கண்ட மனுஷன்.
ஆ ஆ
அப்போ அந்த லட்சியத்தை வந்தபடியாக அந்த லட்சியத்துக்காக இறங்குற மாதிரி அப்படி இந்த இதை ஒவ்வொருவனுக்கும் ஒருவனுக்கு தம்பி தன் நாட்டை காப்பாந்து பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது.
என்ன லட்சியம் அது?
அதே மாதிரி எனக்கு இந்த இந்த மிருகங்க இந்த ஆட்டை வளர்த்துனான்னு அதை காவாந்து பண்ணணும்னு அதை வச்சு வாழ வேணுமென்ற ஒரு இருக்குது. என்னென்னு சொன்னால் எல்லாத்தையும் விற்று போ. இப்போ எனக்கு தம்பி வெளியால் போகிறதுக்கு கூட சான்ஸ் வந்தது.
ம் ம்
வெளியால் இருந்து அதுவும் போகாத காரணம் அதில் சொல்லிவினோம் போய் சொன்னேன். இப்போ எல்லாத்தையும் விற்று போட்டு அப்படி தான் கனாக்கள் விற்று போட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி போட்டு வெளியால் போனேன், அப்படி போனேன் என்று இருக்கணும். நான் கடைசி வரை தம்பி மரணிச்சா இங்கே மரணிக்கணும், அதுக்காகத்தான் இதோட வாழ்கிறேன். அது சந்தோஷம்.
உங்களுக்கு பெருமையான காசை விட பெருமதி.
நான் என்னளவு அதான் என்னளவு காசை தந்தாலும் என்னளவு காசை வந்தாலும் காசு விட தம்பி இதுன்ற சந்தோஷம் அதில் வராது.
ம்
இந்த காசு வந்தால் தம்பி அதால் பெரிய தரித்திர பிடிச்ச வேலையிலெல்லாம் இருங்க சொன்னாங்க.
சந்தோஷம் இல்லை.
அவன் இவன் காசுக்கு வரான், காசுக்காக கொலையும் செய்து விட்டுட்டு போகிறான். இப்போ காசுக்காக தானே இவ்வளோ கொலையில எல்லாம் செய்கிறாங்க. அதை விட இது சந்தோஷமான வாழ்க்கை தம்பி. இந்த வாழ்க்கைன்ற சந்தோஷம் ஒன்றுமே வராது. எனக்கு ஹார்ட் வருத்தம் வந்து 2012ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி எனக்கு ஹார்ட் வருத்தம் வந்து வீட்டை கூட்டி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் செத்து அண்டு போட்டுருந்தோம். அப்போ 2 டாக்டர் வார்ட் விசிட்டிங் வரைக்கும் 2 டாக்டர் பார்த்து தான் என்ன இப்படி பேஷண்ட் இருக்கான்னு ஷொக் ட்ரீட்மெண்ட் செய்கிறேன்.
ஓகே
அந்த ஷொக் ட்ரீட்மெண்ட் செய்கிற நேரம் இரவு 12 மணி. அப்போ தான் எங்களோட மகள் வந்து ஆடு கத்துதுண்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரரையும் கூட்டின்னு வந்து பார்க்க ஆடு எல்லாம் கத்துதான் நின்று அவ்வளோ தூரத்துக்கு கத்துது.
ஓகே.
அவ்வளோ தூரம் கத்தி அவ்வளோ தூரம் கத்தேக்க தான் தம்பி இந்த உயிருக்கு ஒரு வந்திருக்கு. அப்போ மிருகங்களுக்கு தெரிஞ்சிருக்கு தாங்கள் யாரை கூப்பிட்டாத அது கடவுளை அதை நேற்று கிடஞ்சிருக்கு. அப்போ இந்த மிருகங்கள்லாம் தம்பி என்னையும் வாழ வைத்த தெய்வம். இன்றைக்கும் தம்பி நான் மற்ற வீட்டை கையேந்தாமல் வாழ்கிறதுக்கு இந்த இதுகள் தான் எனக்கு ஒரு காரணம்.
இல்லை ஐயா, உங்களோட ம்
வேறு யார்கிட்டையும் நாங்கள் இப்போ அன்னையெல்லாம் இருக்கிறார், எனக்கு காசு அனுப்பு அதை அனுப்புன்னு நான் கேட்குறேன். அவையா அனுப்புனா சரி ஒழிய நாங்கள் மற்றபடியாக கேட்டு வாழ்கிறதுக்கு விரும்புகிறோம்.
இல்லை, உங்களோட அந்த வாழ்வியல் தத்துவம் வந்து உண்மையாக பார்க்குற ஆட்களுக்கு வந்து பிரிய தானே, காசை தாண்டி அந்த மிருகங்கள்ல அன்பு பார்க்குறேன். அப்படியான ஆட்களுக்கு அரிதாயிட்டுனா
சி உண்மையா பின்ன பின்ன அதில் இவ்வளோ என்னென்னு சொன்னா தம்பி அவ அப்போ அதுகளுக்கு ஒரு வருத்தங்கள் துன்பங்கள் என்று வந்தால் தம்பி எங்களால் தாங்க இயலாது. காரணம் என்னென்னா அவ்வளோத்துக்கு அதை நேசித்த மனுஷன்.
உங்களுக்கு ஐயா.
ஓ, அப்போ நான் என்னென்னா, அப்போ நீங்கள் அதை நேசிக்கிறீங்கன்னு, அப்போ உங்களுக்குள்ள ஒரு இப்போ நீங்கள் மொழி இல்லை, நீங்கள் ஒரு நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயத்த ஆட்டோட பரிமாறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமா?
ஓ ஓ ஓ அதுக்கு ஓரளவுக்கு தெரியுது. அந்த டைமுக்கு நாங்கள் சாப்பாடு பேசாமல் இருந்தாலும் அதுக்கு தெரியும், இத்தனை டைமுக்கு வைப்பாருன்னு தெரியும்.
ஆ ஆ ஆ
மற்றபடியை பார்த்து காத்தி குளறது இல்லை, வந்தால் இங்கே வாங்குவோண்டா எல்லாரும் கூப்பிடுறேன். சாப்பிடிய விடிய விடிய வச்சுட்டேன் சாப்பாடு.
வருவீணுமா? ஓகே ஐயா, அண்ணலை வாங்கி எத்தனை ஆடுகள் இருக்கும் ஐயா?
என்னட்ட ஒரு 40 ஆடு இருக்கும். ஆனால் நான் ஒரு நாளும் ஆடுகளை எண்ணுறது இல்லை. நான் எண்ணி கணக்கில் எனக்கு இந்த ஆடுகளே தெரியும். இது இது இந்த ஆடு இந்த ஆடு எல்லாம் மனதுக்கு பதிப்பட்டு.
இப்போ பாருங்க, உங்கள்கிட்ட 40 அண்ணலை இருக்குல்ல, என்ன 40 ஆடையும் தனித்தனி தெரியுமா உங்களுக்கு?
ஓ ஓ எல்லா ஆடும் இந்த இந்த ஆடு இந்த ஆட்டுன்ற குட்டி இந்த ஆட்டுன்ற குட்டி என்று சகலது அது அது ஒரே மாதிரினா எங்களுக்கு அது மனதில் பதிஞ்சிடும்.
என்னண்டு இப்போ சில கிட்டத்தட்ட ஆடெல்லாம் ஒரே மாதிரி தானே
அது என்ன காரணம் ஏன் உங்களுக்கு கொண்டு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ எல்லாரும் கம்ப்யூட்டரை பாய்க்கணும். அப்போ அந்த கம்ப்யூட்டரையும் அதையும் கண்டுபிடிச்சது ஒரு மூளை தானே கண்டுபிடிச்சது. அந்த மூளை என்ற வழியாக அது எங்களை மூளை நல்லா என்னென்னா இதே உயிரினங்களோட இதோட வாழை அதுன்ற தன்மை எங்களுக்கு நல்லா பதிப்பட்டிருக்கு. இப்போ என்ன காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ நாங்கள் எங்களுடைய ஆடுகளை வளர்க்க நம்பி இந்த ஆட்டுன்ற குட்டி இதே இந்த ஆட்டுக்கு நாங்கள் சின்னப்படுத்தி கொடுத்தாங்க இல்லாமல் இந்த பரம்பரை பரம்பரை அன்றைக்கு பேர்த் சர்டிஃபிகேட் இருக்கிற மாதிரி முதல்ல ஜெனரேஷனையும் சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே இந்த கடவுள் எப்படி எங்களுக்கு அந்த எங்களோட மூளையை அப்படி படைச்சி வச்சிருக்கிறார்.
இருக்கு.
எல்லாத்தையும்.
நான் இப்போ உள்ள வரைக்கும் இந்த சில ஆடை பார்த்தோன்னு மாடு அது இந்த சைஸில் இருக்குது. அந்த ஆடு என்ன இன ஆடுகள்?
இல்லை ஜமுனா பாரிகள் அது இந்த வயது வேறு சில ஆடு 3 வயது ஒரு ஆட்டு கிடாய்க்கு தம்பி ஒரு ஆட்டின் ஆயுள் காலம் 15 வருஷம்னு சொல்லிக்க ஒரு ஆட்டு கிடாய்க்கு தம்பி 4 வருஷம் வளரும்.
ஓகே, 4 சார்.
அது நின்று நின்று வளரும். அதே உண்மையிலே தம்பி ஒரு யாரும் அதை ஆயுள் பண்ணியோ ரிசர்ச் பண்ணியோ எடுக்கிறது இல்லை. அது இந்தியாவில் இருந்து ஒரு ரிசர்ச்சர் ஒரு ஆள் என்ன வந்து சந்தித்தவர்.
ஓகே
அப்போ வந்து என்ன கேட்டார், ஒரு ஆட்டுக்கு ஒரு கிடாய்க்கு எத்தனை நீங்கள் ஆடு கிடாய் வளர்க்குறீங்க, எத்தனை வருஷம் உங்களுக்கு ஆட்டு கிடாய் இந்த வளர்த்தி என்று கேட்டேன். அப்போ நான் சொன்னேன் 4 வருஷம். அவர் கேட்டார், உங்களுக்கு எப்படி இது தெரியும் 4 வருஷம் என்று கேட்டார். நான் ஒரு கல்வி புத்தகத்தில் பார்த்தேன், அதை பார்த்து தான். அப்போ அவர் ஒரு ரிசர்ச் ஆராய்ச்சி இந்த ஆடுகள். அப்போ அவர் சொன்னார், நீங்கள் சொன்னது சரி, நீங்கள் வடிவாக தான் ஆராய்ச்சி செய்திருக்கிறீங்களா.
ஓகே. அப்போ ஆடு வளர்ப்பு முறையை பற்றி எங்கட பார்வையாளர்கள்.
என்னென்னு சொன்னால், எங்களுக்கு நாங்கள் ஒரு முதல் 2 நல்ல மரியாதைகள் வேண்டி அதில் நல்ல பக்குவமாக வந்து அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆடு 8 மாதத்தில் ஆடு சினைக்கு தேடும். அப்போ அந்த சினைக்கு தேடுற நேரத்தில் நாங்கள் அதை சினப்படுத்தணும். சினப்படுத்தினா அந்த ஆடு ஆட்டுக்கு சினைக்கு போட்டாச்சுன்னு நாங்கள் இருக்கக்கூடாது. அதை 15ஆம் நாள் இல்லாட்டி 21ஆம் நாள் அல்லது 28ஆம் நாள் திருப்பி தேடும். திருப்பி தேடுனா திருப்பி அதை போட்டு நாங்கள் பக்குவமாக வளர்த்தா அதில் இந்த குட்டிகள் எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் கிடாக்குட்டியாக வளர்த்து அதை நாங்கள் எப்படியும் காசாக்கி வளர்ந்து ஒரு வருஷம் வந்தோடனே நல்ல கிடாக்குட்டின்னா நல்ல விலைக்கு விற்கலாம். ஆனால் அதில் வார மறியாடுகளை நாங்கள் வளர்த்து அதில் பிறகு ஒரே இனத்துக்கு சினப்படுத்தாமல் வெவ்வேறு ஆடுகளுக்கு போட்டு எடுத்தால் நல்ல இனங்கிட்ட பெருக்கலாம். இப்படி வச்சிருந்து ஒரு தட்ட வளர்க்கிற முறையும் அதுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அது தெரியாது. அதில் கஷ்டம் இருந்தால் சில ஆட்கள் ஆடுகளை விற்று போடணும் குட்டியை போட. கஷ்டம் இல்லாத ஆட்களை என்ன செய்யணும், அதை திருப்பி மீண்டும் வளர்க்க வேணும் என்ற ஆசையில் அதை சாப்பாடுகள் வச்சு பெருக்கிட்டால் வளர்த்தெடுக்கலாம்.
ஓ ஐயா, இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ ஆடு வளர்ப்புலாம் முந்தி புல்லுகள் இல்லை எல்லாம் நிறைய போட்டு வளர்த்து இப்போ மேஸ் போட்டு வளர்க்குறன்ற ஒரு கருத்து இருக்குல்ல, அது என்ன மாதிரி?
இருக்குது. காரணம் என்னென்று சொன்ன தம்பி, இப்போ ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி முந்தின ஒரு காலத்தில் ஆக கடலை கோதல் வந்தது, மேஷல் வரையில ஸ்டார்டில் புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கும் மற்றது எள்ளு புண்ணாக்கு வந்தது. இப்போ மேஷையும் இந்த கோதுமை வார கழிவுகளை மேஷை அடித்து வேறு வேறு கலவையிலெல்லாம் சேர்த்து வைக்கணும். அப்போ இப்போ நாங்களும் இந்த ஒரு ரெடிமேட் இப்போ முந்தின காலத்தில் அம்மியில் கிரைண்டரில் அரைக்காமல் அரைச்சி சாப்பிட்ட மாதிரி இப்போ அது ரெடிமேட் சாப்பாடு வந்துடும். வந்த உடனே அப்போ அதிலே மினக்கிடையும். அப்போ புல்லுவல் வசதி இருக்கிற ஆட்களுக்கு அந்த தீவனத்தை குறைச்சி புல் போட்டால் அவைக்கு கொஞ்சம் நேயமாக இருக்கும்.
இப்போ வேற முந்தி நான் சிறு பிள்ளையா இருக்க ஆட்டுப்பாலை விட மாட்டுப்பால் சத்துன்னு சொல்கிறது அது என்ன?
ஆட்டுப்பால் தான் கூட சத்து கூட சொல்லிடும். ஆட்டுப்பால் தானே மூலிகை இருக்காங்க. மூலிகை என்ன மாதிரி என்று சொன்னால் உண்மையிலேயே அது மூலிகை வரணும்னு சொன்னால் ஆட்டை நாங்கள் புல் போட்டு மேய்ச்சலுக்கு விடுறோம் இல்லை, அது பல மூலிகையை சாப்பிடும். அந்த பாலுன்ற தன்மை தான் நம்ம எங்களுக்கு இது நாங்கள் கட்டியில் வச்சிருக்கிறோம். கட்டி வச்சு மேசை வைக்க இதுன்ற அந்த சத்து தன்மை அதில் அவ்வளோ வராது. அது பாலில் இது நல்ல நம்ம இந்த முட்டு இழுக்கிற ஆட்களுக்கு எல்லாத்தையும் நல்ல ஆட்டுப்பால் இப்போ குடிக்கணும் மாறி இருக்குன்னு கன பேர் சொல்லிடணும். உண்மைதான். ஆட்டுப்பால் அந்த மேய்ச்சலுக்கு விடுற ஆட்டுன்ற பால் எடுத்து குடிக்கிறதுல அதுக்கு நிறைய தன்மை மாறக்கூட தன்மை இருக்குது.
இன்னொரு சந்தேகம் என்னென்றால், இப்போ ஆடு வளர்க்குறதுல வந்து வளர்க்குறாங்களுக்கு ஏதாவது தீங்கு நோய் வாய்ப்படுற அப்படியான சந்தர்ப்பம் ஆடு வளர்க்குறாள்?
இல்லை, ஒரு ஒரு ஆட்டு வழக்காக இந்த நோய் பாயும் வராது. என்னென்னா சொன்னால் முந்தி நாங்கள் சின்ன வயதில் கேள்விப்பட்ட நாங்கள் காச நோய், அதாவது டிபி இருக்கிற ஆட்களுக்கு இந்த ஆடுகளோட புழங்குனா அதுன்ற வருத்தம் நின்றும். மற்றது டிவி, மற்றது முட்டு வருத்தக்காரருக்கு இந்த ஆட்டுப்பால் குடித்தா உடம்புக்கு நல்ல.
ஓகே, இப்போ உங்கள்கிட்ட இந்த நீங்கள் 30 வருஷம் அதுக்குள்ளே இருக்க அப்படியால் அந்த ஆடு வேள்விக்கு வெட்டுன்ற ஒரு பிரச்சனை நடந்ததல்லோ, அது என்னென்னு சரி செய்யப்பட்டது?
அது பிறகு அது ஒரு சாரார் வெட்டக்கூடாது என்று ஒரு சாரார் அதுக்கு அனுமதிச்சு வெட்டு. மற்றவை குடும்பம் கொண்டு வழக்காடி வந்தது. காரணம் என்னன்னு சொன்னால் அது பாரம்பரியமாக அந்த ஆடு வெட்டி கொண்டு வந்தது கோயிலுக்கு.
ஓ
அப்போ அதை அந்த பாரம்பரியத்தை ஆடு வெட்டினோன்னா இடையில நிப்பாட்டிக்கிறாங்க. அதில் நிறைய ஆட்கள் வளர்த்த ஆட்களுக்கு கணக்க பாதிப்பு இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த ஆட்டை வளர்த்து கோயில் வேள்விக்காரருக்கு விற்பினம். விற்றால் அதால் வார வருமானத்தை பிள்ளைகளுக்கு நகையல் அதிலெல்லாம் செய்து கொடுக்குற தன்மை இருக்குது.
ம்
இப்போ இந்த இதை வேள்வி நிப்பாட்டினா அதுக்கு ஒரு பாதிக்கிற தன்மை இருக்குது தானே தம்பி, இந்த ஆட்டின் தன்மை.
ம் ம் அது என்னென்னு பிறகு திருப்பி
அது பிறகு இல்லை, அது வெட்ட பாரம்பரியமாக நடந்தது அந்த வேள்வி இதை வெட்டுறதுக்கு அனுமதிச்சிருக்கணும். அதால் எந்த ஒரு தீங்கும் வராதானே கிடையாது. அவையவே என்ன முறைப்படி, அவையவே என்ன சமயத்தின் முறைப்படி தானே அதை செய்கிறது.
நீங்கள் நீங்கள் வேலிகளுக்கு ஆடு கொடுக்குறீங்களா?
இல்லை, நான் ஒரு காலம் நான் கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவனுடைய நான் வெள்ளிகளுக்கு ஆடுகளை வெட்டுறது இல்லை, ஆடுகளை கொடுத்துருக்கேன்.
கொடுக்குறது. ஓகே
ஸோ இந்த தன்மைக்காக நான் அந்த மதத்தின் எந்த மதத்தில் இதில் ஒன்றும் இல்லை. இந்த தன்மையை நாங்கள் பெற்றாக்களுக்கு ஆட்கள் தான் விற்போம்.
ஓகே. அண்ணளவா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரத்தை நீங்கள் செலவிடுவீங்க?
நான் முழு எந்த கூடிய நேரமும் இதுக்குள்ளேயா நின்றுருக்கிறேன். இதுக்குள்ளே இதுக்கு
இவங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு.
அதுகளையும் பார்த்து புறாக்களையும் பார்த்து இன்னும் நான் வார ஆட்களோட சந்தோஷமாக கிடைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எவ்வளவோ மனுஷர்கள் எவ்வளோ எந்த நேரம் வந்தாலும் இந்த ஆட்டை பார்க்க அனுமதிக்கு கொடுக்குறேன். மற்றது நாள் கிழமையாக பார்க்க மாட்டேன். வேணா ஒரு ஆடு விற்கிறா இருந்தால் வெள்ளிக்கிழமை என்றாலும் நான் கொடுப்பேன்.
இப்போ நிறைய தடைகள் எல்லாம் நீங்கள் தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ ஒரு ஆட்டுக்கு சாப்பாடு போடக்கூடிய உங்களுக்கு காசு இல்லாமலும் இருந்திருக்கலாம், இல்லைன்னா சுச்சுவேஷன் கடந்து வந்திருப்பீர்கள்.
ஆமாம், அதுதான்.
அப்படியான நிலை வரைக்கும் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
அப்படி உண்மையாக என்னட்ட காசு கையில் இல்லாட்டி கையில் உள்ள மோரத்தை கொண்டு போய் பேங்க்கில் அடைய வச்சு போட்டு ஆடுகளுக்கும் சாப்பாடு அப்படியா வேண்டி வைப்பேன். மற்றது நான் என்னோட ஒரு ஆள் கூட்டி இந்த ஆடுகள் இந்த கொட்டிலெல்லாம் கூட்டுறதுக்காக ஒரு ஆளை வச்சுருக்கேன். அவருக்கும் அவர்கிட்ட சாப்பாடும் கொடுத்து அவருக்கு 3 நேரம் சாப்பாடு மற்ற தேத்தண்ணிலாம் கொடுத்து அவருக்கு இருக்கிறதுக்கு இடவசதியும் கொடுத்து அப்புறம் வடிவாக அவரையும் வச்சிருக்க. காரணம் என்னென்னா அவற்றை மனம் நோவக்கூடாது. அவர் வேலை செய்கிறவர். நான் இன்னிடத்துல ஒரு இடத்துல வேலை செய்கிறதுனால எனக்கு சாப்பாடு தெரியல காசு தெரியல என்று இல்லை இல்லாமல் அவரையும் நிறைவேறமாக வச்சிருக்கணும். மற்றது இந்த மிருகங்களுக்கும் ஏற்ற மாதிரி நாங்கள் செய்கிறது. மற்றது என்னன்னு சொன்னால் தம்பி, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை தேவைன்னு இறை நம்பிக்கை தேவை. இந்த இறைவன் எங்களுக்கு என்ன மாதிரி வழி விடுறானோ அந்த வழிதான் தம்பி எங்களோட வாழ்க்கை. நாங்கள் இறைவனில் விசுவாசிச்சிருந்து நாங்கள் ஒரு எங்களுக்கு தடங்கள் வரலாம், ஆனால் தடங்கள் வந்து நாங்கள் அதை நேர்மையாக செய்த கடவுள் ஒருவனை நம்பி வாழ்ந்தா ஒரு குறையுமே இல்லை.
இப்போ உங்களுக்கு ஐயா, இப்போ உங்களோட விலங்கு இப்போ நீங்கள் வளர்த்த ஆடு சில நேரங்களில் இறந்துருக்கலாம், நோய்வாய்ப்படலாம்.
நிறைய இறந்துருக்கு.
அப்படியான நேரங்களும் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஐயோ உண்மையா நிறையா ஆடுகள் இறந்திருந்தது. ஒரு ஆட்டுக்குட்டியை களவெடுத்துட்டு போனது. களவெடுத்துட்டு போயிட்டு அப்போ அந்த நேரத்தில் சரியான மன சோர்வு வரும். என்னென்னு சொன்னால் ஆண்டவனை கடவுளை நினைச்சு தான் கேட்குறேன், எனக்கு என்னத்துக்கு இப்படி நீர் இப்படி ஒரு வாதையை தந்த நீரை தான் கேட்குறேன் அப்படின்னு இந்த ஆடு செத்தாலும் நம்ம ஒரு 2 நாளைக்கு இன்னும் புறம் யோசிக்கிறது, செத்து போச்சு என்று சொல்லி போட்டுட்டு நாங்கள் சோர்வன கூடாது, சரி இருக்கிறத காவாந்து பண்ணுவோம் அப்படின்னு இந்த ஆட்டுக்குட்டி களவு போய் தம்பி நான் கடவுளைத்தான் வேண்டி கொடுத்தேன், யார்கிட்டையும் முறைப்பாடு செய்யலை ஆண்டவனோடு. இந்த ஆட்டுக்குட்டி 2 மாதத்தில் களவு போனதும் 9 மாதத்தில் திருப்பி அதை பிரிச்சேன்.
அப்படி
இப்போ இப்படி என்னென்னா அவ்வளோத்துக்கு தம்பி என்னன்னு சொன்னா தம்பி, கடவுள்ன்ற வழிபாடு இல்லாமல் எங்களுக்கு ஒரு அனுக்கிரகம் நடக்கும். இந்த கடவுள்ன்ற விசுவாசம் இருக்கு. ஆடு சாகும் போகும் எல்லாம் நடக்குமானால் கடவுளுக்கு தெரியும். ஒரு இறைவனுக்கு தம்பி, ஒரு நல்லவனுக்கு தான் தம்பி சோதனை வரும். அதே மாதிரி ஒரு கடவுளை கூட சோதனையும் தந்தாலும் நாங்கள் அந்த சோதனையை தாங்கி வாழ்ந்தால் எங்களுக்கு சாதனை வரும்.
ஐயா, அந்த கவுனாவத்து தானே, என்ன கவுனாவத்து பிரச்சனை, அந்த வேள்வி சம்பந்தமான பிரச்சனை நடந்தது, அது என்ன நடந்தது, அப்புறம் என்ன நடந்தது?
ஆமாம், அது வந்து என்னென்ன சொன்னால் ஒரு சார்பான இந்து மதத்தில் கூடினார்கள் சொன்னாங்க இந்த கோயிலுக்கு வெட்டக்கூடாது என்று சொல்லி. அப்போ ஒவ்வொருக்கும் அந்த அவைக்குள்ளேயே ஒரு போட்டி பொறாமை இல்லை, ஒரு இடம் சொன்னவைதான். அப்போ சொல்லியிருக்க முதல் ஒருக்கா வழக்கு வச்சு வெட்ட விட்டது. அதுக்கு பிறகும் ஒருக்கா இதண்டுட்டு கோயில் வெட்டக்கூடாதுன்று அந்த அதை நிப்பாட்டினாங்க. அப்போ திருப்பி வழக்கு வச்சு வெட்டினாங்க. காரணம் என்னென்னா அந்த கோயில் வெட்டி கொண்டு வந்தா பாரம்பரியமாக அதை வெட்டிக்கிட்டு வந்தது. அதே மாதிரி எல்லா கோயிலும் என்னென்னு சொன்னால் அந்த வருஷத்துக்கு ஒரு திருவிழா தான் அங்கே நடக்கும். அந்த திருவிழாவை பரிபூரண விடணும். காரணம் என்னன்னா கோயிலுக்கு ஆடு வெட்டி அனுபவிச்சா தான் தம்பி அந்த வளர்க்குறாக்கள் இந்த வளர்க்குறாக்கள் அதை இன்ட்ரெஸ்டாக ஆசையோட வளர்ப்பினோம். காரணம் என்னென்று சொன்னால் அப்போ தாங்கள் ஒரு நல்ல ஒரு ஆட்டுக்குட்டியை கிடாக்குட்டியை வளர்த்து கோயில்காரருக்கு விற்கலாமன்ற ஒரு தன்மை இருக்குது. அப்போ அந்த தன்மையை கேட்டால் அப்போ ஆட்டின் வளர்ப்புக்காரரும் ஆடு கூட இருக்கும், விற்கிறதுக்கும் ஒரு வச்சு அதில் வச்சு காசு வருமென்று அவைய தங்களோட தேவைக்கு இந்த ஆட்டுக்குட்டி கிடாயை வளர்த்து விற்கலாமன்ற ஒரு தன்மை வரும். இப்போ வேள்வியை நிப்பாட்டினால் மற்ற என்ன யோசிக்கிறேன் தெரியுமா, இதை எப்படித்தான் வளர்த்தாலும் இனி வேலையில் இறைச்சி விலைக்கு தானே வேண்டியது. இறைச்சி விலைக்கு விற்கிறதுக்கும் கோயில் விலைக்கு விற்கிறதுக்கும் வித்தியாசம் கணக்கு இருக்குது, நிறைய இருக்குது.
இன்னும் இருக்கா? இப்போ என்ன நீங்க வேள்விக்கு விற்கிறீங்க இல்லையா?
நான் இப்போ வேள்விக்கு விற்கிறேன்.
என்னிட்ட வந்து பண்ணிட்டு போகிறது. ஆனால் நான் வெளிக்கு வெட்டுறது இல்லை.
அவற்றை இல்லை. ஓகே, இப்போ உங்கள்கிட்ட இப்போ உடும்புரா சந்திக்கு பக்கத்துல இந்த இடம் இருக்குது சரியா?
ஓ ஓ
உங்களோட தொடர்பு கொள்ளணும்னா என்ன நம்பர், என்ன மாதிரி தொடர்பு கொள்ளலாம்?
077 96 72 789.
ஓகே, இப்போ உங்களோட கடைசியாக ஒரு கேள்வி வந்து என்னென்னா, இப்போ இந்த ஆடு வளர்ப்புல நீங்கள் நிறைய இடர்களை சந்திச்சிருப்பேன், நிறைய விஷயம் சந்திச்சிருப்பேன்.
ஓ ஓ
இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று இருக்கும், இந்த விஷயம் நடந்தால் எனக்கு நல்லா இருக்கும், இல்லாட்டி தேவைப்படணும்னு இருக்கும் தானே, அதை சொன்னீங்கன்னா பார்வையாளருக்கு அதுவும் இல்லாமல் அவையால் ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
என்னென்று சொன்னால் இப்போ நான் கேட்கறது, நான் என்னட்ட ஆடுகள் நிற்கிது.
ம்
இப்போ நான் ஆடுகள் நிற்கக்கூடியதாக ஆட்டியம் உதவி எனக்கு நீங்கள் ஒரு ஆட்டை வேண்டி தாங்கோ அப்படிலாம் கேட்கறது அது வடிவில்லை.
ம்
ஆனால் எனக்கு இந்த வந்து கொட்டில சீரமைக்க வேணுமென்றதான் இந்த கொட்டை ஆடுகள் இந்த கொட்டைகள் எல்லாம் இப்போ கனகாலம் தானே போட்டு அப்போ தகரங்கள் ஒழுக்கு இருக்கும்.
ஆ கொட்டு.
மற்றது இந்த நிலங்களுக்கு நம்ம முந்தி க்ரெஷர் வண்டி போடுறோம் நாங்கள். அப்போ வண்டி போடக்க 1500 ரூபா, இன்றைக்கு 10,000 ரூபா ஒரு டிராக்டருக்கு சொல்லினோம். எங்களுக்கு இந்த ஆட்டின் ஆடுகள் படுக்கிற இடத்தை சீரமைச்சும், மற்றது எங்களுக்கு இந்த நிலங்களுக்கு க்ரெஷர் போடுறது. மற்றபடியே நாங்கள் ஆட்டை வேண்டி கேட்கறது காரணம் வேண்டி தர சொல்லிக்காண்ட இன்னும் நிறைய ஆடு இருக்கு. அப்போ நான் சும்மா இல்லை ஒரு ஆட்களுக்கு சொல்லி அந்த காசை அப்படி நான் விரும்பவும் இல்லை.
ம் ம் இல்லை அதானே. ஆ
காரணம் என்னன்னு சொன்னால், ஒருவன் பார்த்தா அதை பிரயோசனமாக செய்திருக்கிறார் என்றதான் காரணம் ஒழிய நாளைக்கு அதை எங்களை மதிக்க இல்லை வேணும்.
ஓ அதான்
எங்களை பேருக்கும் எங்களை ஸ்டாண்டர்டுக்கும் மதிச்சு வச்சிருக்கிறது தான் பெருமை.
உங்களை உங்களை நான் பார்த்து உங்களோட காய்ச்சல் உண்மையாக சந்தோஷம். நிறைய விஷயம் காசை கூட பெருசாக மதிக்காமல் இருக்கிற ஒரு விஷயம் உண்டு.
இல்லை தம்பி, காசு வாழ்க்கைக்கு தேவை.
ஓ
ஆனால் அதுக்காக நாங்கள் காசுக்காக மாறக்கூடாது. காரணம் என்னென்னா, அந்த உலகமே காசுக்காக மாறி போகுது. அந்த இதெல்லாம் விட்டு விட்டு இவ்வளோ இதை செய்கிறாங்க. ஆனால் அதுக்காக வாழ்ந்தா இந்த மிருகம் அதான் இந்த நாட்களை, இந்த வாழும் நாட்களை இதுக்குள்ளேயே நான் இதுக்குள்ளேயே வாழ்ந்து இதுக்கே செய்கிற காரணம் என்ன, அப்படி ஒரு லட்சியம் எனக்குன்னு இருக்கு. இதுக்கு மட்டும் நான் இதோட வாழ்ந்தேன்னா அப்புறம் கடவுள் என்ன மாதிரி எங்களுக்கு எதாவது தெரியலை.
அதான் ஐயா. அதான்
இதை வாழ்ந்த உண்மையாக என்னை பொறுத்தவரையில் நான் இந்த ஆட்டையோட வாழ்ந்து ஆட்டை செய்தபடியாக இன்றைக்கு பிரபலிக்காமல் எல்லாரும் தெரியக்கூடிய அளவுக்கு இருக்கிறேன்.
ஓமே நாங்களும்
அதை நாங்களும் அதை அதுக்கேற்ற மாதிரி தான் நம்பி நாங்கள் நடக்கிறோம்.
ஓமையா, உங்களோட பெருமையாக வந்ததுக்கு நன்றி.
நன்றி.
இப்போ உங்கள்ட்ட இருந்து நானும் சரி, இந்த பார்வையாளரும் சரி, காசு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்ற நீ வாழ்றீங்க. மற்ற இந்த ஆடுகளோட உங்களோட வாழ்கிற சந்தோஷம் வந்து நல்லா இருக்கு. இயற்கையோட இயற்கையாக மிங்கிளாய் வாழ்றீர்கள். உங்களோட காட்சியை எனக்கும் பெருமையாக இருக்கும், உங்களோட பார்வையாளருக்கும் பெருமையாக இருக்கும் நம்புறேன் ஐயா. இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை கட்டாயம் நான் சந்திப்பேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வழிபோக்கன் ஜெயராமன். நன்றி, வணக்கம்.